நாட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலங்கள் பட்டியலில் பெரிய மாநிலங்கள் வரிசையில் தமிழகம் முதலிடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. இதேபோல் நாடு முழுவதும் உள்ள பெருநகரங்களில் குற்றங்கள் குறைவாக நிகழும் நகரங்களின் பட்டியலில் சென்னையும் இடம் பிடித்துள்ளது. ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அங்குள்ள பெண்களின் வளர்ச்சியை பொறுத்தே அமையும் என்ற கருத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அதற்கேற்ப பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கென பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவதோடு பெண்களின் முழு திறமையையும் ஆற்றலையும் வெளிக்கொணரும் வகையிலான திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கி பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுத்திட 13 அம்ச திட்டம், 24 மணி நேரமும் மகப்பேறு மருத்துவ சேவை அளிக்கும் திட்டம், தாலிக்கு தங்கத்துடன் உதவித்தொகை வழங்கும் பெண்கள் திருமண உதவி திட்டம் என எண்ணற்ற திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வருகிறார். பெண்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டால் அவர்கள் தங்களின் தலையெழுத்தை மட்டுமல்ல மற்றவர்களின் தலையெழுத்தையும் மாற்ற முடியும் என்பதில் திடமான நம்பிக்கை கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மகளிர் காவல் நிலையங்கள், மகளிர் சிறப்பு அதிரடிப்படை, பெண்களின் பொருளாதார நிலையை தாங்களே உயர்த்தி கொள்ளும் வகையில் மகளிர் சுய உதவி குழுக்கள் உட்பட அண்மையில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறைகள் அமைத்தது வரை எண்ணிலடங்கா திட்டங்களை சிறப்புடன் செயல்படுத்தி பெண் குலத்தின் காவல் தெய்வமாக திகழ்ந்து வருகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இந்த மகத்தான திட்டங்களுக்கு நற்சான்றிதழ் வழங்குவது போல் நாட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலங்கள் பட்டியலில் பெரிய மாநிலங்களுக்கான வரிசையில் தமிழகம் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இது தொடர்பாக NCRP எனப்படும் தேசிய குற்ற ஆவணக்குழு கடந்த 2014ஆம் ஆண்டில் நடத்திய ஆய்வுகளின் அடிப்படையில் பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு அளிக்கும் மிகச்சிறந்த 10 மாநிலங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் பெரிய மாநிலங்களுக்கான வரிசையில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளது. இதேபோல் நாடு முழுவதும் உள்ள பெருநகரங்களில் குற்றங்கள் குறைவாக நிகழும் நகரங்களின் பட்டியலையும் NCRP வெளியிட்டுள்ளது. இதில் சென்னை இரண்டாவது இடம் பிடித்து அசத்தியுள்ளது. இந்த பட்டியலில் கொல்கத்தாவுக்கு முதலிடமும், பெங்களூருவுக்கு மூன்றாவது இடமும், ஹைதராபாத்துக்கு நான்காவது இடமும் கிடைத்துள்ளன.